மூத்த பாஜக தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான முரளி மனோகர் ஜோஷிக்கு பிரதமர் narendramodi பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ள அவர், பிரதமர் முரளி மனோகர் ஜோஷி ஒரு மரியாதைக்குரிய அரசியல் தலைவர் என்றும் தலை சிறந்த அறிஞர் மற்றும் உறுதியான தேச பக்தர் என்றும் கூறியுள்ளார். கல்வி, கலாச்சாரம் மற்றும் தேசத்தின் நாகரிக விழுமியங்களை பிரபலப்படுத்துதல் உள்ளிட்ட துறைகளில் அவரது வாழ்நாள் சேவைக்கான அர்ப்பணிப்பு பொது வாழ்க்கையை செழுமைப்படுத்தியுள்ளதாகவும் பிரதமர் narendramodi தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மேற்கு வங்கத்தின் தெற்கு 24 பர்கானாஸ் மாவட்டத்தில் உள்ள சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த முகாம்களுக்கு சென்றபோது வாக்காளர் பட்டியல் பார்வையாளர் முருகனுக்கு எதிராக நடந்த கும்பல் தாக்குதல்களில் கடுமையான பாதுகாப்பு குறைபாடு இருந்ததை தேர்தல் ஆணையம் கண்டறிந்துள்ளது. இது தொடர்பாக நாளை மாலை 5 மணிக்குள் நடவடிக்கை அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மாநில காவல்துறை தலைமை இயக்குநர் ராஜீவ்குமாரை ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. கள பயணங்களின் போது வாக்காளர் பட்டியல் பார்வையாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அடுத்த முறை அவர்களுடன் போதுமான பாதுகாப்புடன் ஒரு மூத்த காவல்துறை அதிகாரியை நியமிக்குமாறும் மேற்கு வங்க டிஜிபிக்கு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. 2005ஆம் ஆண்டு பிரிவு IAS அதிகாரியான முருகன் கடந்த மாதம் டிசம்பர் 29ஆம் தேதியன்று வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணியின் போது சந்தித்த சம்பவங்கள் குறித்து மேற்கு வங்க தலைமை தேர்தல் அதிகாரி மனோஜ் அகர்வாலிடம் அறிக்கை அளித்ததைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அயோத்தியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீராமர் கோவிலுக்கு முழுமையான பாதுகாப்பு வழங்கும் வகையில் 4 கிலோமீட்டர் நீளமுள்ள சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ராமர் கோவிலின் பாதுகாப்பு முற்றிலும் அசைக்க முடியாததாக அமையும் என்று ராமர் கோயில் கட்டுமான குழுவின் தலைவர் நிருபேந்திர மிஸ்ரா தெரிவித்தார். கோவில் வளாகத்தின் பாதுகாப்பிற்காக கண்காணிப்பு கோபுரங்கள் 4 கட்டப்படும் என்றும் அவற்றில் நவீன தொழில்நுட்ப கொண்ட உபகரணங்கள் நிறுவப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த கட்டுமான பணிக்கு சுமார் 80 முதல் 90 கோடி ரூபாய் வரை செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அசாமின் மத்திய பகுதியில் நிலநடுக்கம் உணரப்பட்டதால் அச்சமடைந்த பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களில் தஞ்சம் புகுந்தனர். அசாமின் மத்திய பகுதியில் ரிக்டர் அலகில் 5.1 நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் பிரம்மபுத்திராவின் தெற்கு கரையில் உள்ள மோரிகான் மாவட்டத்தில் 50 கிலோமீட்டர் ஆழத்தில் அதிகாலை 4.17 மணியளவில் பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் நிலநடுக்கத்தால் யாருக்கும் காயம் ஏற்பட்டதாகவோ அல்லது சொத்துக்களுக்கு சேதம் ஏற்பட்டதாகவோ உடனடி தகவல் இல்லை. இந்த நிலநடுக்கம் அருணாச்சல பிரதேசத்தின் சில மத்திய மேற்கு பகுதிகள், மேகாலயா மற்றும் நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா மற்றும் மேற்கு வங்கத்தின் பல பகுதிகளில் உணரப்பட்டது. அதே சமயம் மத்திய கிழக்கு பூட்டான், சீனாவின் சில பகுதிகள் மற்றும் வங்கதேசமும் அதிர்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தில்லி, சண்டிகர், கிழக்கு உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மத்திய பிரதேசம், ஒடிசா மற்றும் பஞ்சாப் ஆகிய மாநிலங்களில் நாளை வரை அடர்ந்த முதல் மிக அடர்ந்த பனிமூட்டத்திற்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அடுத்த 2 நாட்களுக்கு கங்கை சமவெளி, மேற்கு வங்கம், வடகிழக்கு இந்தியா, இமயமலை அடிவார மேற்கு வங்கம் மற்றும் ஜார்க்கண்ட் ஆகிய பகுதிகளின் சில இடங்களில் அடர்ந்த பனிமூட்டம் நிலவும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தில்லி NCR பகுதியில் காற்றின் தரம் தொடர்ந்து மோசமான பிரிவில் நீடித்து வருகிறது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின்படி இன்று காலை நிலவரத்தின் அடிப்படையில் தேசிய தலைநகரின் சராசரி காற்றுத்தர குறியீடு 266ஆக பதிவாகியுள்ளது. சென்னையில் உள்ள 1373 பேருந்து நிறுத்தங்களில் ஒரே நேரத்தில் மாநகராட்சியின் தூய்மை பணியாளர்கள் தூய்மை பணியை மேற்கொண்டனர். இதுகுறித்து சென்னை பெருநகர மாநகராட்சி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், இன்று காலை 6 மணி முதல் 8 மணி வரை மண்டலம் 1 முதல் 15 வரையிலான அனைத்து மண்டலங்களிலும் உள்ள அனைத்து பேருந்து நிறுத்தங்களிலும் தீவிர தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. வடக்கு வட்டாரம், மத்திய வட்டாரம், தெற்கு வட்டாரம் ஆகிய பகுதிகளில் உள்ள 1373 பேருந்து நிறுத்தங்களில் தீவிர தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் சென்னை மாநகராட்சியின் செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.